படத்தை வந்து சரியான விதத்தில் எங்களை கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் கொள்றது தான் ஓஹோ ஓகே ஏன்னா ராஜேஸ்வர் காலிசாமி இயக்கத்தில் சினிமாக்காரன் புரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் குடும்பஸ்தன் இதுல மணிகண்டன் சான்வி மற்றும் பலர் நடித்திருக்காங்க குடும்பஸ்தன் படத்தினுடைய தேங்க்ஸ் கிவிங் மீட் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்தோட வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு இல்லைன்னா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடிச்ச கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்கள் எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கா ஐயோ அப்போ இதுக்கப்புறம் ஒழுங்காக நன்றி சொல்றது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்க கிட்ட சொல்லி சொல்லியாச்சு இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம் பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்றது மட்டும்தான் ஏன்னா யோசித்து பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் இருந்து தான் வந்திருக்கோம் ப்ரொடியூசர்ஸில் இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனலில் ஆரம்பிச்சு இப்போ நான் ஒரு ஒரு நானுமே ஒரு யூடியூப் சேனல்ல இருந்தோ அரல்ஸ் டெலிவிஷனில் இருந்து ரேடியோல இருந்து அப்படி வந்தேன் இப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்புள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம் இப்போ வந்து சினிமா எடுத்துடலாம் அது அதுவே அது பற்றி தனி போராட்டம்னு வச்சுக்கலாம் பட் அந்த கொண்டு போய் தான் அந்த கடைசி லெக் இங்க எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு அந்த பிரச்சனையை இப்ப ஒரு பெரிய மலைப்போல பிரச்சனையை வந்து பயங்கர பணி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியாக டிசிரக்ட் பண்ணியிருக்கப்படும் இது என்னப்பா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இது அண்ட் இந்த படத்தை வந்து சரியான வி விதத்தில் எங்களை கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைனில் வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் அது எல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் தான் ஓஹோ ஓகே ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்டென்ட்டை தவிர்த்து வேறு எதுவுமே கிடையாது எடுத்துகிட்டு போய் ஷோ கேஸ் பண்ணுறதுக்கு அப் ஆனால் அப்படி அது மட்டுமே போதும் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னன்னா நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொருட்சளவில் கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான் பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் இந்த இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவங்க கேட்கல எந்த கேள்வியுமே கேட்கல இந்த டீம் உங்களால ரெண்டரை மணி நேரத்துல என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி டேரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்கிறதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசாக எதுவும் இல்லை ஆனால் நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியதற்கு தேங்க்யூ ஸோ மச் எங்கள் டீமில் குடும்ப சந்தர் டீமில் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும்னா ரொம்ப பெருசாக இருக்குது எங்கள் இருந்து எல்லாருமே மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்காட்டிக்கு தான் மேனேஜராக இருந்து நானும் வேலை செஞ்சு ஒரு ப்ரொடியூசர் ஆகிற அளவுக்கான இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் என்னோடய ரைட்டர் பிரசன்னான்னு அவரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு மிக பெருசாக இருக்குது அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான் ஒன்றுமே இல்லாத காலத்துலேருந்து அவர் கூட இருந்து வந்துட்டுருக்கேன் இன்றைக்கி நான் அவர் கூட இருந்து ப்ரொடியூசராக வந்து இந்த படத்தில் வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படம் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணும்போது ஜனவரி பத்தாம் தேதி அனௌன்ஸ் பண்ணோம் ஜனவரி பதினெட்டு ட்ரைலர் லான்ச் பண்ணோம் கரெக்டாக எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் தான் டைம் இருந்துச்சு அப்போ இருந்து ப்ரெசன்ட் மீடியா எயிட்டீன்த் எங்களோடய ட்ரைலர் லான்ச்சு ட்வெண்ட்டி தேர்ட் நாங்கள் ப்ரெஸ் ஷோ பண்ணோம் இப்போது இன்றைக்கி இங்கே வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு இங்கே நிற்கிறோம் இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் பிரசன் மீடியா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி என்னென்னா இப்போ வந்து பிரசன்னா வினோத்ன்னா எல்லாரும் வந்து ரொம்ப நேரம் நான் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு வச்சுருந்தேனோ எல்லாத்துக்கும் நீட்டி விலாவரியாக சொல்லிட்டாங்க இப்போ திரும்ப அதை கட் காப்பி பேஸ் பண்ற மாதிரி இருக்கும் இந்த இந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்சில் ரொம்ப எலாபரேட்டா எல்லார்த்து பேரையும் அவ்வளோ பேர்த்துக்கும் நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் இன்னொரு ஆயிரம் தடவை சொன்னாலும் அவங்க எல்லாத்துக்கும் தான் நான் திரும்பவும் நன்றி சொல்ல வேண்டியதா இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்து என்னுடைய நான் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முக்கியமா வினோதா நான் சொன்ன மாதிரி அங்க அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப சின்ன டைம் தான் இருந்துச்சு இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பக்கபலமாக இருந்தது மீடியாவோட சப்போர்ட் தான் ப்ரெசன்ட் மீடியாவோட சப்போர்ட்டு தான் அவங்க ப்ரெசன்னாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் நாட் இப்போ மட்டும் இல்லை நக்கலை சாரமிச்ச நாலாவது வீடியோவில் எங்களுக்கு மூணாவது வீடியோவில் எங்களுக்கு ப்ரெசன்ட் மீடியாவோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து அனுபவிச்சுட்ருக்கோம் டேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன் அண்டு அது வந்து மொத்த நக்கலை சார்பாக எனக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு அவங்க ரெண்டு மூணு பேர் விட்டுட்டாங்க அதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும் ஒன்று அவங்க ஞாபகப்படுத்துனாங்க அவங்க தான் எனக்கு ஞாபகப்படுத்தினாங்க அண்டு முக்கியமாக அதில் வந்து சுரேஷ் சந்திரா சாருக்கு வந்து கடைசி ஒரு ரெண்டு வாரம் தான் இருந்துச்சு சுரேஷ் சந்திரா சார் அண்ட் டீமுக்கு வந்து எங்களுடைய ரொம்ப நன்றி ஆன் பிஹாஃப் ஆஃப் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் ட்ரீம் ஆஃப் டேரக்டர்ஸ் அண்டு ஆன்லைனில் அதே மாதிரி பண்ண சித் அண்ட் கோகுலோட கான்ட்ரிபியூஷனும் இதில் ரொம்ப அதிகம் அவங்களுக்கும் எங்களுடைய ரொம்ப பெரிய நன்றி அண்டு திரும்ப சொல்லணும்னா இது பெரிய நாங்கள் எங்கள் டீமையே இங் எங்கள் டீமுக்கு நாங்கள் வந்து நான் எவ்வளோ தடவை வேணாலும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம் அவ்வளோதான் எனக்கு நன்றியை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை தேங்க்யூ எங்களுடைய முதல் படத்தை இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றினதுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ